பழமொழி 400ல் மூணாவது பாடல் பார்க்கலாம். அறநெறியாளனுக்கு உபதேசம். அறநெறியாளனுக்கு உபதேசம். மாறுபாடு இல்லாத செயல்களின் மூலமாகவே ஒருவன் பெரும் பொருளை பெற்றனன். இப்போ மாறுபாடு இல்லாத அப்படின்னா செயல்களின் மூலமாகவே ஒருவன் பெரும் பொருள் பெற்றனன். அந்த பொருள் வந்து சேர்ந்த வகையும் அதற்கான முதலீடும் அப்படி அறநெறிக்கு மாறுபாடு இல்லாதது. இப்போ நம்ம ஒரு அறநெறியில் நின்று பொருளை சேர்க்குறோம்ல, அதுதான் சொல்கிறாங்க. மாறுபாடுனா ஒரு தப்பான விஷயத்தில் பொருள் சேர்க்காதது. ஓகேவா? அங்கனமானால் பலதரப்பட்ட வகைகளால் எல்லாம் திறம் அறம் செய்வாயாக. அப்படி வந்துச்சுன்னா அதை வந்து பலதரப்பட்ட வகையில் அறம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனிடம் சான்றோர் சினந்து கூற, அவன்கிட்ட போயிட்டு சான்றோர் வந்து சினந்து சொல்ல வேணாம். அப்படி அவர் கூறினாலும் அது சர்க்கரையர் பாலில் சுவை மயக்கத்துடைய நிலைமையினை போன்றதே ஆகும். ஓகேவா? இதோட மீனிங் வந்து நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். இந்த பாடல் பார்க்கலாம். தக்கமில் செய்கை பொருள் பெற்றால், தக்கமில் செய்கை பொருள் பெற்றால் அப்பொருள் தொக்க வகையும் முதலும் அதுவானால் மிக்க வகையால் அறஞ்செய்க என வெகுடல் அக்காரம் பால் செருக்கும் ஆறு அப்படின்னு சொல்கிறாங்க. தக்கமில் செய்கை, இப்போ நான் மேலே சொன்ன மீனிங் தான் கீழே அந்த பாடலோட மீனிங். தக்கமில் செய்கை பொருள் பெற்றால், எந்தவித தப்பான வழியிலையும் பொருளை பெற்றால், செய்யாமல் பொருள் பெற்றால் அப்பொருள் தொக்க வகையும் முதலும் அதுவானால், அது வந்த வழியும் இது முதலீடும் அதற்கான முதலீடும் அறநெறியாக தான் இருக்குமானால், அப்படி இருந்துச்சுன்னா மிக்க வகையால் அறஞ்செய்க, நீங்கள் வந்து அறம் செய்க அப்படின்னு சொல்லிட்டு சான்றோர் வந்து வெகுடல் அப்படின்றது வேணாம். அக்காரம் பால் செருக்கும் ஆறு, இதோட மீனிங் வந்து இந்த அக்காரம் பால் செருக்கும் ஆறு அப்படின்றது வந்து ஒரு பழமொழி. அக்காரம் பால் செருக்கும் ஆறு அப்படின்னா பாலிலே சர்க்கரை சேர்த்தும் இனிப்பு சுவையை கூட்டி அது மேலும் விரும்பப்படுவது போல். இப்போ பாலில் சர்க்கரை போட்டால் அது இனிப்பாயிடும், அப்போ இன்னும் நம்ம விரும்புவோம் வெறுமனையாக குடிக்கிறதோட. அத்தகையோனை தர்ம காரியங்களிலே ஈடுபட தூண்டுவதால், அவன் அந்த மாதிரி ஒருத்தவனை தர்ம காரியங்களில் ஈடுபட தூண்டுறதுனால அவன் மேலும் சிறப்படைவான். இப்போ சான்றோர் சொல்கிறதுனால அவன் மேலுமே சிறப்படைவான். அக்காரம் பால் செருகும் ஆறு என்பது பழமொழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அக்காரம் பால் செருக்கும் ஆறு, இது வந்து என்னென்ன ஹெட்டிங்னா அறநெறியாளனுக்கு உபதேசம். அறநெறியாளனுக்கு உபதேசம். இதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பார்த்தோம்ல, அது என்னன்னா மேல்நிலை அடைதல். இதோட இது பார்த்தீங்க பழமொழி பார்த்தீங்கன்னா அகலுள் நீராலே துதும்பல் எரிந்து விடல் அப்படின்றது இதோட பழமொழி. இதுக்கு மேல்நிலை அடைதல். நெக்ஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பெரியதன் ஆவி பெரிது அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து அருகனடி போற்றுவோம். இது வரைக்கும் 3 பழமொழி பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் பழமொழி பார்க்கலாம். Thank you.